Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஆடி ஆஃபர் சேல். ஸோ இதில் நியூ கலெக்ஷனும் இருக்குது, கிளியரன்ஸ் சேலும் இருக்குது, எல்லாமே மிக்ஸ்டு அண்ட் மிக்ஸ்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டைட்டிலில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸோ இன்கேஸ் ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். குரூப் லிங்க் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் குரூப் லிங்க் சென்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோஸ் எல்லாமே நான் குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ரீசெல்லர்ஸ் கூட ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் காம்போ. இது வந்து லாங் ஹாரம், இது வந்து அட்டிகை. இதில் வந்து உங்களுக்கு ஜும்காஸ் வரும். ஜும்காஸ்க்கு with two pair of earrings. இதில் உங்களுக்கு ரெண்டு பேர் இயரிங்ஸ் வரும், ரெண்டு ஜோடி இயரிங்ஸ் வரும். ஸோ இந்த காம்போ இப்படியே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred free shipping. So பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் வரும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் அட்டிகை, லக்ஷ்மி அம்மன் அட்டிகை. உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் இருக்கும். பேக் வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு. இது வந்து அட்டாச்சு, இதை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இந்த அடிகை வந்து உங்களால் ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இது வந்து அட்டிகை டைப் செயின் ஐம்பொன். அண்ட் இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி மைக்ரோவில் ஃபுல் ஒயிட் அம்மன் செயின் ஸ்டோன் அட்டிகை. ஸோ இந்த மாதிரி செயின் நார்மலாக பட்டை செயின் அந்த மாதிரி போடுவாங்க. இந்த மாதிரி செயின் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து கேரளா மாடல் டைப் செயின் வரும். ஸோ இது வந்து பிரெத்து அதிகம், பட்டையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சிடும். நீங்கள் இந்த சிங்கிள் பீஸ் போட்டாலே நிறைஞ்சிரும். ஸோ இந்த அட்டிகை ஃபுல் ஒயிட் காம்போவோடு போடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் then இதுக்கு வந்து உங்களுக்கு டூ பேர் ஆஃப் இயரிங்ஸ் வரும். அதாவது ஒரு ஜும்கா வந்து இது வந்து இந்த ஜும்கா வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள். இது வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஜும்கா ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஸ்டட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். டூ பேர் ஆஃப் இயரிங்ஸ் வரும். ஓகேங்களா? இது ஒரு ஜோடி, அதாவது ரெண்டு ஜோடி கம்மல், ஒரு பேர் உங்களுக்கு ஜும்கா வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ளைனாகவும் போட்டுக்கலாம், இந்த ஸ்டோன்லையும் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த செட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் வந்து two thousand five hundred free shipping. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாதுங்க. பேமெண்ட் நீங்கள் த்ரூ ஆன்லைன் பண்ணால் வித்தின் வீக் உங்கள் ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிடும். ஓகேங்களா? So this is our next combo. இது வந்து நம்மளுடைய அடுத்த காம்போ. இது வந்து ரூபி ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் இருக்குது. சேம் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் ஐம்பொன் அட்டிகை வரும் வித் ரூபி ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில். ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் லக்ஷ்மி அம்மன் அட்டிகை ஐம்பொன். பேக் வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு இருக்கும். இது வந்து அட்டாச்சு, டிட்டாச்சபிள் கிடையாது, அட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அட்டாச்சு. ஸோ இது ஒரு அட்டிகை. அண்ட் then உங்களுக்கு சேம் ரூபி ஒயிட்டில் லக்ஷ்மி அம்மன் ப்ரீவியஸாக காமிச்சால செயின், பட்டை செயின், கேரளா மாடல் செயின், அதே செயினில் உங்களுக்கு லாங் ஹாரம். இது வந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். இது வந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ இதுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜும்கா இல்லை. ஸோ ஹேங்கிங் டைப், ஷான்பாலி டைப். இந்த ஹேங்கிங்ன்றது ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் இந்த ஹேங்கிங்கை நான் யூஸ் பண்ண மாட்டேன்னா வெறும் ஸ்டட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஐம்பொன் தோடு உங்களுக்கு. ஸோ இந்த காம்போ இப்படியே எடுத்தாலும் உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான், thousand five hundred rupees free shipping. இது வந்து அட்டிகை. அண்ட் இது வந்து உங்களுக்கு Long Haram and then உங்களுக்கு earrings. So this the combo. Long long Haram twenty eight inches இருக்கும். இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய ப்ரைஸும் சேம் ப்ரைஸ் தான், thousand five hundred free shipping. So இதெல்லாமே உங்களுக்கு சேம் கோல்டு மாதிரியே இருக்குங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது நம்மக்கிட்ட. ஸோ சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு இன் அடுத்த மாடல். ஸோ இது வந்து உங்களுக்கு அடுத்த காம்போ. இது வந்து ஃபுல் ரூபி காம்பினேஷனில் இருக்கும். இதுக்கு வந்து லக்ஷ்மி அம்மன் வந்து உங்களுக்கு ரூபி, இது வந்து உங்களுக்கு ரூபி லக்ஷ்மி அம்மன் கிடையாது. இது நார்மல் அடிகை டைப் வரும். ஸோ இப்படி வேணால் இதுக்கு வந்து டூ பேர் ஆஃப் இயரிங்ஸ் வரும். இது ஒரு இயரிங்ஸ் அண்ட் then அடிகைக்கே ஜாயிண்ட்டாக ஒரு இயரிங்ஸ் வரும். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் விலை கூட இருந்தாலும் ஆஃபர்ன்றனால எல்லாமே சேம் ப்ரைஸில் இருக்கணுன்ற இருக்கணுன்றதுக்காக இதுவும் அதே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்ஸு. ஸோ ஃபுல் ரூபி மேட்சிங்காக உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்ஸ். பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். இது வந்து அட்டாச், டிட்டாச்சபிள் கிடையாது. ஸோ இது ஒன்று. அண்ட் then உங்களுக்கு ஃபுல் ரூபியில் necklace. So this the necklace. இதுக்கும் உங்களுக்கு இயரிங்ஸ் அவைலபிள். ஸோ இதுக்கும் உங்களுக்கு இயரிங்ஸ் அவைலபிள். ஸோ இதுவும் உங்களுக்கு பேக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். இது ஒரு இது ஒரு பேர் இயரிங்ஸ். அதாவது இதுக்கு இந்த ரூபி செட்டுக்கு மட்டும் உங்களுக்கு டூ பேர் இயரிங்ஸ் வரும். இது வந்து உங்களுக்கு சேம் லாங் ஹாரம் with Lakshmi Amman full ruby stone combination, full ruby stone combination. இது நீங்கள் contrast, that means plain white sarees அந்த மாதிரி ஏதாவது லைட் பேஸ்டல் கலர் சாரீஸ்க்கு இந்த மாதிரி காம்போ யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த செட் அப்படியே உங்களுக்கு two thousand five hundred free shipping. So resellers யாராவது இருந்தால் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுங்கன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அனுப்பிச்சிடுறேன். ஃபுல் வந்து உங்களுக்கு ruby set, ruby set combination. ஓகேங்களா? இதில் மட்டும் உங்களுக்கு டூ பேர் ஆஃப் இயரிங்ஸ் வரும். நான் சொன்ன மாதிரி இது விலை கொஞ்சம் கூட. So no problem, first come first serve. So யாராவது பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க யோசிச்சிங்கன்னா. ஸோ இது ஏன்னா இதில் டூ பேர் ஆஃப் இயரிங்ஸ் வேறு வருது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, சிங்கிள் பே சிங்கிள் காம்போ மட்டும்தான் இருக்குது. அதனால் யோசிக்காத, பிடிச்சிருந்தா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Two thousand five hundred free shipping. So இது வந்து நம்மளோட அடுத்த காம்போ. இது வந்து லாங் செயின் வரும், பட்டை செயினாக வராது, லாங் செயின் வரும். லாங் செயின் வித் அடிகை வித் இயரிங்ஸ். இது நெக்ஸ்ட் காம்போ. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஐம்பொன் காம்பினேஷன் தான் வரும். ஃபர்ஸ்ட் இயரிங்ஸ் காமிச்சிடுறேன். இது வந்து ஐம்பொன் earring with multi stone combination. ஏன்னா நம்ம காமிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு செயின் வந்து மல்டி ஸ்டோன் காம்பினேஷன், அதனால் உங்களுக்கு இதுவும் மல்டி ஸ்டோன் காம்பினேஷன். இது வந்து multi stone combination earrings with screw back வரும். ஸோ இது இதனுடைய அடிகை வந்து உங்களுக்கு, ஸோ this the அடிகை, லக்ஷ்மி அம்மன் அடிகை வித் மல்டி ஸ்டோன் காம்பினேஷன். இதனுடைய டாலர் செயின் வந்து உங்களுக்கு long dollar thirty inch length. இது வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின். இது பேக் வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு இருக்கும். லாங் செயின், செயின் வந்து thirty inches le length chain. So இந்த காம்போ பிடிச்சிருந்தா இது இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப reasonable, thousand eight hundred free ஷிப்பிங்க. Thousand eight hundred free shipping. பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங். லாங் ஹாரம் with thirty inch long chain, sto dollar chain long thirty inches plus உங்களுக்கு ஐம்பொன் அடிகை and then one pair of earring thousand eight hundred rupees. பிடிச்சி ஃபுல் காம்போ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது நம்மளுடைய அடுத்த காம்போ. இது வந்து ரூபி ஒயிட் ஸ்டோன் லாங் ஹாரம் வித் ரூபி ஒயிட் ஸ்டோன் ஐம்பொன் அடிகை and then ruby white stone earrings. Earrings உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் வரும். ஸோ இதெல்லாமே ஐம்பொன் உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு two thousand fifty, two zero five zero, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் உடனே எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து இயரிங்ஸ் உங்களுக்கு பிக் சைஸ் இயரிங்ஸ் வித் ஐம்பொன். ஐம்பொனில் ruby with white stone combination big size earrings வரும். இது வந்து அட்டாச்சு. இது வந்து ஒன் ருபி காயினை விட கொஞ்சம் பெரிய சைஸ். ஓகேங்களா? பேக் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஒன் ருபி காயினை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இயரிங்ஸ் இது உங்களுக்கு. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two thousand fifty. So இது வந்து ஐம்பொன் அடிகை ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் அடிகை உங்களுக்கு. ஸோ அட்டாச்சு அடிகை தான், டிட்டாச்சபிள் வராது, அட அட்டாச்சு அடிகை. அண்ட் then உங்களுக்கு thirty inch long dollar chain. So dollar வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய டாலருங்க. ஸோ டாலர் பா சைஸ் பார்த்துக்கோங்க, ரொம்ப பெரிய டாலர். அண்ட் செயின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் வரும். லென்த் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஐ ஐம்பது ரூபாய். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஆஃபர் கலெக்ஷன் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் லை வீடியோ என்னன்றது நெக்ஸ்ட் ஆஃபரோட பார்க்கலாம். ஸோ நம்ம விஷ் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஹிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அண்ட் then நம்மளுக்கு ரீசெல்லிங் ஆப்ஷன் கூட இருக்குது. ஸோ ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தாலும் நம்மக்கிட்ட மெசேஜ் பண்ணலாம். Thank you, thanks for வாட்சிங்.